வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நவம்பர் மாதத்தில் இருந்து 5 மாதங்களுக்கு 4 ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. 5 மாதங்களும் இந்த ரயில் ஓடாது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ரயிலை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது எங்கேருந்து எங்கே என்னென்ன ட்ரெயின் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12291 யஸ்வந்த்பூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய வாராந்திர சிறப்பு அதிவிரைவு வண்டி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். யஸ்வந்த்பூரில் நடக்கிற பராமரிப்பு பணிகள் காரணமாக, பிட்லைன் வேலைகள் காரணமாக 5 மாதங்களுக்கு இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளுமே யஸ்வந்த்பூர்லேருந்து நைட்டு 10:45க்கு கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது 5 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 12292 சென்னை சென்ட்ரல்லிருந்து யஸ்வந்த்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது அதிவிரைவு ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் வாராந்திர ரயிலானது நவம்பர் 2ஆம் தேதி சனிக்கிழமையிலிருந்து மார்ச் மாதம் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமைகளிலுமே 5 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. வழக்கமாக இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து நைட்டு 11:30 மணிக்கு கிளம்பும். அதற்கடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் நம்பர் 16573 யஸ்வந்த்பூரில் இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த ரயிலானது இயக்கப்படும். நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. யஸ்வந்த்பூரிலிருந்து நைட்டு 8:45க்கு வழக்கமாக இந்த ரயிலானது கிளம்பும். அதே மாதிரி இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16574 பாண்டிச்சேரியிலிருந்து யஸ்வந்த்பூர் பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த யஸ்வந்த்பூர் அப்படிங்கிறது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரயில் நிலையம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இது 2ஆம் தேதி நவம்பரில் இருந்து மார்ச் மாதம் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமைகளிலுமே முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. வழக்கமாக பாண்டிச்சேரியிலிருந்து இந்த ரயிலானது இரவு சனிக்கிழமை 7:15 மணிக்கு இரவு கிளம்பும். இந்த ரயில் 5 மாதங்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தென்மேற்கு ரயில்வேவால் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 5 மாதங்களில் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம பெங்களூர்லேருந்து சென்னைக்கோ அல்லது சென்னையிலிருந்து பெங்களூருக்கோ அல்லது பெங்களூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கோ செல்ல விரும்பினால் அதை தடை செய்து கொள்ள வேண்டும். நன்றி.